ஒன்றுமில்லாமல் என்று ஒன்றை உருவாக்க அவராலே முடியும். யார் சொன்னது இதுதான் உன்னுடைய எதிர்காலம், இது இல்லைன்னா முடிந்தது என்று யார் சொன்னது? ஏன் பயப்படுகிறான்? உன்னுடைய பிள்ளைக்கு எதிர்காலமே இல்லை. யார் சொன்னது? மரித்து உயிர்த்தெழுந்த இயேசு சொல்லுகிறார், உன் பிள்ளையினுடைய எதிர்காலம் என் கையில் இருக்கிறது. உன் சந்ததியை நான் ஆசீர்வதித்து பெருக பண்ணுவேன் என்று நான் அல்லவா வாக்கு கொடுத்திருக்கிறேன். நான் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறேனே. நான் தானே சர்வலோகத்தின் ஆண்டவர், நான் தானே அண்ட சராசரங்களை ஆண்டு நடத்துகிற தேவன். என்ன இல்லாமல் ஒரு அதிகாரம் எங்க இருக்கிறது? ஏன் பயப்படுகிறார்? எதிர்காலம் என்ன ஆகுமோ? எதுக்கு பயப்படுறீங்க? ஆண்டு நீங்க நின்று கொண்டு கர்த்தர் செய்ய ரட்சிப்பை பாருங்கள். மனிதனுடைய பாவத்திலிருந்து விடுதலை பெற ஒரே ஒரு வழி இயேசு கிறிஸ்துவின் ரத்தம். ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு உண்டாகாது என்று வேத வசனம் சொல்லுகிறது. சாபத்தை ஆசீர்வாதமாய் மாற்ற இயேசு சிலுவையிலே சாபம் ஆனார். கலாத்தியர் மூன்று பதிமூன்று சொல்லுகிறது, இயேசு நமக்காக சிலுவையிலே சாபம் ஆனார். உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். ஆண்டவர் இன்றைக்கு உங்களுடைய துக்கத்தை சந்தோஷமாக மாற்றத்தான் இந்த இடத்திலே பிரசன்னமாகி இருக்கிறார்.
பிரியமானவர்களே, உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் விடுதலையின் செய்தி என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறோம். பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கும் பிரச்சனைகள், போராட்டங்களை கண்டு சோர்ந்து போயிருக்கிறீர்களா? பயப்படாதீங்க. உங்கள் பிரச்சனைகளை மாற்றி உங்கள் கண்ணீரை துடைக்க உயிரோடு இருக்கும் இயேசு கிறிஸ்து வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். விசுவாசத்தோடு தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். இப்பொழுதும் சகோதரர் மோகன் சி லாசரஸ் அவர்கள் தேவ செய்தி அளித்து உங்களின் ஆசிர்வாதத்திற்காகவும் விடுதலைக்காகவும் சிறப்பு பிரார்த்தனை ஏறெடுப்பார்கள்.
பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் இருபதாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் இருபதாவது வசனம், ரெண்டு வசனங்களை வாசிக்க கேட்போம்.
வாரத்தின் முதல் நாளாகிய அன்றைய தினம் சாயங்கால வேளையிலே சீஷர்கள் கூடியிருந்த இடத்தில் யூதர்களுக்கு பயந்ததினால் கதவுகள் பூட்டியிருக்கையில் இயேசு வந்து நடுவே நின்று, உங்களுக்கு சமாதானம் என்றார். அவர் இப்படி சொல்லி தம்முடைய கைகளையும் விலாவையும் அவர்களுக்கு காண்பித்தார். சீஷர்கள் கர்த்தரை கண்டு சந்தோஷப்பட்டார்கள்.
இயேசு சிலுவையில் அறையப்பட்டு அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு விட்டார். இயேசுவோடு இருந்த சீஷர்கள் யூதாஸ் காரியோத்து நான்று கொண்டு மரித்து விட்டான். பதினோரு சீஷர்களும் இன்னும் இயேசுவை பின்பற்றின சிலரும் அவர்கள் இயேசுடைய சீஷர்கள் மேலறைக்குள்ளே எருசலேமில் கதவுகள் பூட்டி இருக்கிற ஒரு அறைக்குள்ளே இருக்கிறாங்க. அவங்களுக்குள்ள என்ன ஒரு பதஸ்தம், இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்து கொன்னுட்டாங்க, அடக்கம் பண்ணியாச்சு, இனிமே நம்ம என்ன செய்வது? இயேசு கிறிஸ்து மரித்து உயிரோடு எழும்புவேன் என்று சொல்லி இருந்தார். இவங்க அதெல்லாம் கவனிக்கவே இல்லை. இயேசு சொன்ன வார்த்தையை நினைவில் கொள்ளவே இல்லை. அதனால இயேசுவை நம்ம நம்பி இருந்தோம், அவர் கூட இருப்பார்னு நினைச்சோம். இப்போ அவர் சிலுவையில மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு விட்டார், இனி என்ன செய்வது என்கிற ஒரு கேள்வி அவளுக்குள்ள, இனி நமக்கு என்ன நடக்கும் என்கிற ஒரு பயம் அவருடைய உள்ளத்துல, பலவிதமான பயம். வேதம் சொல்லுகிறது, யூதர்களுக்கு பயந்ததினால் அவங்க அறை வீட்டுக்குள்ளே முடங்கி இருந்தாங்க, வெளியிலே போவதற்கு பயம். இந்த மத தீவிரவாத அமைப்பினர், யூத மத தலைவர்கள் நம்மையும் பார்த்து நம்மையும் கொன்று விடுவார்களோ என்கிற பயம். அவங்க பயந்து அறை வீட்டுக்குள்ளே இருக்கிறாங்க. அந்த பயத்தில் இருக்கிற சமயத்துல தான் அந்த அறைக்குள்ளே இயேசு வந்து நிற்கிறார். உயிர்த்தெழுந்த இயேசு வந்து நின்று உங்களுக்கு சமாதானம் என்று சொல்லுகிறார். பீஸ் பி அன்று யூ என்று சொல்றார். உங்களுக்கு சமாதானம் என்பதாய் சொல்லுகிறார். இந்த யோவான் இருபதாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் மறுபடி வாசிங்க.
வாரத்தின் முதல் நாளாகிய அன்றைய தினம் சாயங்கால வேளையிலே சீஷர்கள் கூடியிருந்த இடத்தில் யூதர்களுக்கு பயந்ததினால் கதவுகள் பூட்டியிருக்கையில் இயேசு வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் என்றார்.
யூதர்களுக்கு பயந்ததினால் இயேசு வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம். வசனம் சொல்லிருப்பாருங்க, பயந்திருந்ததினால இயேசு வந்து நின்று அவனுடைய பயத்தை மாற்ற விரும்புகிறார். என் சீஷர்கள், என்னை பின்பற்றுகிற என் பிள்ளைகள் பயப்படக்கூடாது. அந்த பயத்தை நான் மாற்றணும். அவங்க எப்பவுமே சமாதானமா சந்தோஷமா இருக்கணும். இயேசு வந்து நின்று உங்களுக்கு சமாதானம், என் பிள்ளைகளே பயப்படாதங்க. இவங்களுக்கு என்ன பயம்? மூன்றரை வருஷத்துக்கு முன்னால இயேசு கூப்பிட்டார், என்னை பின்பற்றி வாங்க, எனக்கு சீஷராருங்கன்னு கூப்பிட்டதுனால படகை விட்டோம், வலைகளை விட்டோம், குடும்பத்தை விட்டோம், வேலையை விட்டு எல்லாத்தையும் விட்டு விட்டு இயேசுவை பின்பற்றினோம். சாப்பிட்றதுக்கு நம்ம வேலை செஞ்சோம், குடும்பத்தை கவனிக்க வேலை செய்தோம், கஷ்டப்பட்டு வேலை செய்து சம்பாதிச்சோம். இப்போ இயேசு கூப்பிட்டதுனால வந்துட்டோம். அவர் மூன்றரை வருஷம் சாப்பாடு கொடுத்தாரு, ட்ரெஸ் எல்லாம் தந்தாரு, அவரே எல்லாம் பார்த்துக்கிட்டாரு. இப்போ இயேசு இல்லையே, அவர் போயிட்டாரு, எப்படி வாழ போறோம்?
இனி எப்படி போய் நம்ம குடும்பத்தாரை பார்ப்பது? இயேசுவை நம்பி போனீங்க, படகெல்லாம் விட்டுட்டு ஓடினீங்க, வலையெல்லாம் விட்டுட்டு ஓடினீங்க, இயேசு உங்களை தெருவில் விட்டாரா? சொல்லுவாங்களே, அவங்ககிட்ட போய் எப்படி பேசுவது? இனி எப்படி சம்பாதிப்பது, எப்படி வாழ்வது, சாப்பாட்டுக்கு என்ன பண்றது, ட்ரெஸ்ஸுக்கு என்ன பண்ணுவது, இனி என்னுடைய எதிர்காலம் என்ன? பெரிய கேள்வி. பயம், எதிர்காலத்தை குறித்த பயம், நாளை தினத்தை குறித்த பயம். நாளைக்கு சாப்பிட ஒண்ணும் இல்லையே, வருமானம் இல்லையே, என்ன செய்யறது? பயம். இன்னைக்கு உலகம் எங்கும் ஒரு பயம் காணப்படுகிறது. வேலை இழப்பு. அமெரிக்காவில் பெரிய பயம் சூழ்ந்து விட்டது. ஒரே டைம்ல ரெண்டாயிரம் பேரை வேலையை விட்டு அனுப்பிட்டாங்க. அவ்வளவுதான், இனி என்ன செய்வது? முன்கூட்டிலாம் சொல்ல மாட்டாங்க. காலையில போனா இனிமே வேலை இல்லைன்னு அவ்வளவுதான் அனுப்பிடுவாங்க. என்ன பண்றது? எப்படி குடும்பத்தை நடத்துவது? எப்படி வீட்டு வாடகை கொடுப்பது? எப்படி பிள்ளைகளை படிக்க வைப்பது? பயம். இந்தியாவிலே அதே இந்த நிலைமை. எத்தனை சிறு சிறு வியாபாரிகள் வியாபாரத்தெல்லாம் இழந்துட்டாங்க. நம்ம சம்பாதிக்கிற பணம்லாம் வெறும் டாக்ஸுக்கு தான் போகிறது, ஒரு மிச்சமும் இல்லை. நம்முடைய இப்ப அந்த சிஸ்டங்கள் இப்படி மாறினதுனால கஷ்டப்பட்டு உழைச்சி பிரயோஜனம் இல்லை. என்ன செய்யறது? பயம், எதிர்காலத்தை குறித்த பயம். இப்படியே போனா எப்படி நம்ம வாழுவது? நிறைய பேருக்குள்ள பயம். எப்படி வியாபாரம் பண்றது, எப்படி விவசாயம் செய்வது, ஒரு மிச்சமும் இல்லை. எல்லாம் பயம். நம்மளை அடிமைப்படுத்த நினைக்கிறாங்க, நம்மளை சிறுமைப்படுத்தி சிறுமைப்படுத்தி அடிமைப்படுத்த போறாங்க. எப்படி வாழ போகிறோம்? எல்லாருக்குள்ளுமே எதிர்காலத்தை குறித்த பயம். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உயிரோடு இருக்கிறேன், நீ பயப்படாதே. நான் இருக்கிறேன் உயிரோட, எதுக்கு பயப்படுற? அல்லேலூயா. பஞ்ச காலத்திலும் போஷிப்பதற்கு அவர் வல்லமை உள்ள தேவன். எல்லாரும் வேலை இழந்தாலும் உங்களுக்கு மட்டும் வேலை இருந்துகிட்டே இருக்கும். அல்லேலூயா. அவர் சொல்ல, நான் உயிரோடு இருக்கிற ஆண்டவர். எல்லாருடைய நிலத்திலும் பஞ்சத்தினால மழை இல்லாம பயிர் விளைச்சல் இல்லை. ஈசாக்குடைய நிலத்துல மாத்திரம் நூறு மேனி பயிர் விளைகிறது. நூறு மடங்கு ஆசீர்வாத அறுவடை எப்படி வருகிறது? ஈசாக்கோடு இருந்த கர்த்தர் பெரியவர். எதிர்காலத்தை குறித்து பயப்படாத. வாலிபர்களுக்கு பயம். நம்ம என்னதான் படிச்சாலும் கடைசியில் நீட்டு தேர்வுன்னு ஒன்று கொண்டு வச்சு அவங்க ஆளை தான் வெற்றி பெற வைக்கிறாங்க. நமக்கு இல்லை, நம்ம எல்லாம் படித்து முன்னுக்கு வர விட மாட்டாங்க. சிஸ்டம்லாம் மாறுது. அந்த எக்ஸாம் இந்த எக்ஸாம் இந்த எக்ஸாம்னு வச்சு நம்மளை படித்து முன்னேற விடாதபடி என்னெல்லாம் உண்டு அதெல்லாம் சட்டங்களாக வந்து கொண்டே இருக்குது. எப்படி வாழ போகிறோம்? எப்படி படிக்க போகிறோம்? எப்படி வியாபாரம் செய்ய போகிறோம்? எப்படி நம்முடைய தொழிலை நடத்த போகிறோம்? பல பயம், எதிர்காலத்தை குறித்த பயம். இந்த வியாதி வந்துட்டு சுகமாகுமா? இது கொடிய வியாதின்றாங்களே, இதுல லட்சத்துல ஒருத்தருக்கு தான் இந்த வியாதி வரும்னு டாக்டர் சொல்லிட்டா முடிஞ்சிருக்காத, அவ்வளவுதான். லட்சத்துல ஒருவருக்கு தான் இந்த வியாதி வருமா, அவ்வளவுதான்.
கேன்சர் மாதிரி இருக்குன்னு சொன்னா அவ்வளவுதான், கேன்சரா, அதிலே பாதி உயிர் சிலருக்கு போயிருது. பயம். கேன்சர்னா என்ன? லட்சத்துல ஒருத்தருக்கு இந்த வியாதின்னா என்ன? அந்த லட்சத்துல ஒரு ஆளை குணமாக்க இயேசுவால முடியாதா? முடியும். அல்லேலூயா சொல்லுங்க. உங்களை வாழ வைக்கிறவர் இயேசு, அவரால முடியும். உயிர்த்தெழுந்த இயேசு வந்து நின்றா போதும், அங்க அற்புதம் நடக்கும். அவர் சொல்றார், எதிர்காலத்துக்கு குறித்து பயப்படாத, எதிர்காலம் என் கையில இருக்குது. உன்னுடைய எதிர்காலம் இயேசுவின் கரத்துல. நீட்டு தேர்வில் இல்லை உன்னுடைய எதிர்காலம், நீ எழுத போகிற எக்ஸாம்ல இல்லை உன்னுடைய எதிர்காலம். அது சொல்லுவாங்க, இதுலதான் உன் எதிர்காலமே அடங்கி இருக்குது. யார் சொன்னது? கர்த்தர் சொன்னார். அப்படி ஆடு மேய்த்து கொண்டிருந்தவனை ராஜாவாக சிங்காசனத்தில் உட்கார வைக்க அவராலே முடியும். தாய் தகப்பன் அல்லாத ஒரு அனாதை பெண்ணை நூத்தி இருபத்தி ஏழு நாட்டுக்கு ராணியாக நிறுத்த அவராலே முடியும். ஒன்றுமில்லாமல் என்று ஒன்றை உருவாக்க அவராலே முடியும். யார் சொன்னது இதுதான் உன்னுடைய எதிர்காலம், இது இல்லைன்னா முடிந்தது என்று யார் சொன்னது? ஏன் பயப்படுகிறான்? உன்னுடைய பிள்ளைக்கு எதிர்காலமே இல்லை. யார் சொன்னது? மரித்து உயிர்த்தெழுந்த இயேசு சொல்லுகிறார், உன் பிள்ளையினுடைய எதிர்காலம் என் கையில் இருக்கிறது. உன் சந்ததியை நான் ஆசீர்வதித்து பெருக பண்ணுவேன் என்று நான் அல்லவா வாக்கு கொடுத்திருக்கிறேன். நான் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறேனே. நான் தானே சர்வலோகத்தின் ஆண்டவர், நான் தானே அண்ட சராசரங்களை ஆண்டு நடத்துகிற தேவன். என்ன இல்லாமல் ஒரு அதிகாரம் எங்க இருக்கிறது? ஏன் பயப்படுகிறார்? எதிர்காலம் என்ன ஆகுமோ? எதுக்கு பயப்படுறீங்க? ஆண்டு நீங்க நின்று கொண்டு கர்த்தர் செய்ய ரட்சிப்பை பாருங்கள். Stand still and see the salvation of the Lord today. வேடிக்கை பாரு, நான் என்ன பண்றேன் நீ பாருன்றார். உன்னால ஒண்ணும் பண்ண முடியலையா? ஒண்ணும் பண்ணாத, என்னை விசுவாசித்து அமைதியாரு. அவர் செய்கிற காரியம் ஆச்சரியம். அல்லேலூயா. பல வருஷத்துக்கு முன்னால நம்ம அந்த டெண்டில் அங்கே ஓலை கொட்டகையில் திறப்பின் வாசல் ஜெபம் நடக்கும். அப்பவே ஒரு இருபது முப்பதாயிரம் பேர் வருவாங்க. இங்க இந்த பக்கம் தெசையன் விளைன்னு ஒரு ஊர் இருக்கு, தெசையன் விளை. அங்கே வந்து ஒரு டாக்டர், அவர் வந்து சித்தா இதெல்லாம் படித்து கிராமங்களில் அவர் ஒரு டாக்டர் இருந்து மருந்தெல்லாம் கொடுப்பார். அது மாதிரி ஒரு மெடிக்கல் ஷாப் வச்சு அதான் அவருடைய வாழ்க்கை. எப்படியோ கடன் வாங்கி வாங்கி நிறைய கடன் ஆகிவிட்டார். கடன்காரங்க நெருக்கிட்டாங்க. நெருக்க நான் கடனை திருப்பி கொடுக்க மார்க்கம் இல்லை. கடையை வித்துடலாம், ஒரு கார் இருக்குது, காரை விற்று கொடுத்தா கூட கடன் அடைக்க வழி இல்லை. அதுக்கு மேல இருக்கு கடன். கடையை விற்றாலும் முடியாது, காரை விற்றாலும் முடியாது. மீண்டு வர வழியே இல்லை, எதிர்காலமே இல்லை. எதிர்காலத்தை குறித்த பயம். இந்த கடன்காரங்கெல்லாம் சேர்ந்து வந்துட்டா வீட்டை விட்டு வெளியாக்கிடுவாங்களே, மனைவி பிள்ளைகளோட தெருவில் தானே நிற்கணும், அவமானம், நெருக்கம், எதிர்காலத்துக்கு இந்த பயம். அதனால என்ன பண்ணினார், தற்கொலை பண்ணி செத்துடலாம் இப்படி முடிவெடுத்துட்டார். ஒரு நாள் இரவு மனைவி பிள்ளைகள்லாம் படுத்துட்டாங்க, நடு இரவு நேரம். ஏன்னா அவரே ஒரு டாக்டர் தானே, நிறைய மாத்திரைகள், தூக்க மாத்திரை எடுத்து வச்சு ஒரு டம்ளரில் தண்ணி எடுத்து வச்சுட்டு கடைசியாக உட்கார்ந்து துக்கத்தோடு அழுகிறார். நான் சாக போகிறேன், ஏன்னா எனக்கு எதிர்காலமே இல்லை, ஒரு வழியுமே தெரியல, கடன் அடைப்பதற்கு மார்க்கமே இல்லை, வழியே இல்லை, இது அவமானம் நிந்தையில கொண்டு விடும், அதை விட நான் மறிச்சிட்டா நல்லது. அதனால ஒரு மரண போராட்டத்தில் எதிர்காலத்தை குறித்த பயத்தில் மாத்திரையெல்லாம் வச்சுட்டு தனியாக உட்கார்ந்து அழுகிறார். அழுதுட்டு மாத்திரை கையில் எடுத்தார். கை நிறைய மாத்திரை, அதை வாயில போட்டு தண்ணி குடிக்கணும்னு அந்த கையில் எடுத்தார். எடுக்கும்போது திடீரென்று ஒரு வெளிச்சம் வந்து அப்படி கையை யாரை தட்டி விட்டாங்க. அந்த மாத்திரையெல்லாம் செதறி போச்சு, தண்ணி கீழே விழுந்து விட்டது. அவர் சுற்றுமுற்றும் பார்க்கிறார், யாருமே இல்லை, தனியாக ரூமுக்குள்ள உட்கார்ந்துருக்கிறார். யார் என் கையை தட்டி விட்டது, மாத்திரையை சிதற பண்ணினது? அப்படி பயந்து நடுங்கி நிற்கும் போது காதுல ஒரு சத்தம் கேட்கிறாரு. காதுல ஒரு சத்தம், நாலு மாவடிக்கு போ அப்படின்னு சத்தம். நாலு மாவடிக்கு போ அப்படின்னு ஒரு சத்தம் கேட்குது. நாலு மாவடியா, அப்படி ஒரு ஊர் இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கிறாரு, எங்க இருக்குன்னு தெரியாது. ஒரு முறை கூட நாலு மாடிக்கு வந்ததில்லை. அந்த சத்தம் அப்படியே தெளிவா கேட்குது, நாலு மாவடிக்கு போ அப்படின்னு சத்தம். ஒரு கையை தட்டி விட்டுருக்கிறாங்க, மாத்திரையெல்லாம் செதறி போச்சு. காலையில் எழுந்த உடனே தன் மனைவி கிட்ட சொன்னார், நான் ராத்திரி சாகன்னு மாத்திரையெல்லாம் விழுங்க போனேன், ஒரு கரம் வந்து என்னை தட்டி விட்டு ஒரு குரல் எனக்கு கேட்டது, நாலு மாவடிக்கு போ என்ற சத்தம். அது எங்க இருக்குது தெரியலையே. அவர் விசாரித்தார். காரில் காலையில அவர் வச்சிருக்க காரில் தன் மனைவி பிள்ளைகளெல்லாம் ஏற்றிக்கொண்டு எங்க இருக்குன்னு விசாரிச்சா, அது நீங்க நேசரத்தை போய் நேசரத்துலேருந்து கச்சனா வெளியே வெளியே போனால் அங்கே ஒரு கிராமம் இருக்குது, நாலு மாவடின்ற கிராமம். அங்கே எதுக்கு போனோம்? அவருக்கு இயேசுடிக்கிறாரு தெரியாது, திறப்பின் வாசலை தெரியாது, கேள்விப்பட்டதே இல்லை. அவருக்குள்ள கேள்வி, எதுக்கு நாலு மாவடிக்கு போனோம்? நாலு மாவடிக்கு போகணும் ஏன் சத்தம் கேட்டுச்சு? அங்கே என்ன இருக்குது தெரியாதே, ஆனால் அந்த சத்தம் கேட்டுச்சு. அதனால அவர் புறப்பட்டு வந்தார். விசாரிச்சுக்கிட்டே வந்தாராம். சாத்தான்குளம் வந்து, நாசரேத்து வந்து, அப்புறம் கச்சனாவோட வந்து, இடையனோட நாலு மாடி எங்கே எங்கேன்னு கேட்டு வந்தா, நாலு மாடிக்குள்ளே வந்தால் நிறைய மக்கள் கூட்டம் கூட்டமாக வர்றாங்க. என்னடா அது திருவிழா கூட்டம் மாதிரி இவ்வளோ கூட்டம் வருது, இந்த நாலு மாடி கிராமத்தில் என்ன நடக்குன்னு பார்த்தா பந்தலுக்குள்ளே முப்பதாயிரம் பேர் வந்து உட்கார்ந்துருக்கிறாங்க. திறப்பின் வாசல் ஜபம் நடக்கிறது அன்றைக்கு. அந்த இதான் ஆண்டவர் அவரை அழைச்சி கொண்டு வந்தார். அவர் இதை பார்த்துட்டு போய் இதுக்காகத்தான் அந்த குரல் கேட்டிருக்க ஆண்டவர் பேசி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி குடும்பமாக வந்து கூட்டத்தில் உட்கார்ந்தார்கள்.
அந்த கூட்டத்தில் ஆண்டவர் பேசினார், ஆண்டவர் சந்தித்தார், ஆண்டவர் தொட்டார். அவனுடைய வாழ்க்கை மாறினது. கடன் பிரச்சனை எல்லாம் அடைக்கப்பட்டது, கடனெல்லாம் கொடுத்து முடிக்கப்பட்டு ஊழியம் செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். குடும்பமே ஊழியம் செய்கிறது. உயிர்த்தெழுந்த ஆண்டவர் இன்றைக்கும் தன்னை வெளிப்படுத்துகிறார். இன்றைக்கு பிரத்யட்சமாய் வந்து சந்தித்து பேசுகிறார். நீ ஏன் சாக போகிற? நான் உயிரோடு இருக்கிறேன். உன் எதிர்காலத்தை குறித்து கலங்காத. உனக்குடைய பிரச்சனை என்ன? கடன் பிரச்சனையா, வியாதி என்கிற பிரச்சனையா, பிசாச போராட்டமா? நான் இருக்கிறேன்னு சொல்லுகிறார். இன்றைக்கு உயிர்த்தெழுந்த ஆண்டவர் பிரத்யட்சமாய் சந்தித்து அற்புதம் செய்கிறார். ஒரு சம்பவத்தை சொல்லி ஜெபிக்க போகிறேன். அநேக ஆண்டுகளுக்கு முன்பாக விழுப்புரம் பட்டணத்தில் ஒரு கூட்டம் நடைபெற்றது. முதல் முறை ஒரு மைதானத்திலே கூட்டம் ஒழுங்கு செய்யப்பட்டு நான் போயிருந்தேன். பல கிராமத்திலிருந்து ஜனங்கள் வந்திருந்தாங்க, ஏழை ஜனங்கள், கிறிஸ்தவர் அல்லாத ஜனங்கள் எல்லாமே. கடைசி நாள் கூட்டம், ஆண்டவர் வந்து பிரத்யட்சமாய் மக்கள் மத்தியில் இறங்கி அற்புதங்களை செய்தார். பலத்த அற்புதம் நடந்தது. அப்போ ஒரு தாயார் வந்தாங்க, கிராமத்திலிருந்து ஏழை தாயார். கிறிஸ்தவ கூட்டமே முதல் முறை இப்போதான் லைஃப்பில் பார்க்குறாங்க. அவங்க மேடைக்கு வந்தாங்க. நான் அவங்கள்ட்ட கேட்டேன், உங்களுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு. நீங்கள், நான் இப்போ தான் முதல் முறை இயேசு கடவுள்னு ஒருத்தர் இருக்காருன்னு இப்போ தான் எனக்கு தெரியுது. அதை கேட்டு இந்த இயேசு கடவுள் வேணும்னா முன்னால் வாங்கன்னு சொன்னீங்க, நான் வந்து முன்னால் நின்னேன். எனக்கு ஒரு பிரச்சனை ஐயா. நாங்கள் என்ன பிரச்சனை? என் உடம்புல இருபது வருஷத்துக்கு மேலே ஒரு பிசாசு இருக்குது அப்படி சொல்கிறாங்க மேடையில் மைக்கில். இருபது வருஷத்துக்கு மேலே? ஆமாம், இருபது வருஷத்துக்கு மேலே என் உடம்புல ஒரு பிசாசு குடி இருக்குது, என்னை விட்டு போகாது. அது பேசும், அது கிரியை செய்யும், இரவும் பகலும் என் கூட இருக்கும். இது பிசாசோடு எப்படிங்க வாழ்றது, கஷ்டம். அதுக்காக எத்தனையோ கோயிலுக்கு போனேன், பணம்லாம் செலவு பண்ணேன், மந்திரவாதிகிட்ட போக சொன்னாங்க, எல்லா பணம் செலவு பண்ணி மந்திரவாதிகிட்ட போனேன். யாராலும் அந்த பிசாசை விரட்ட முடியல. அது என் கூடவே இருக்கும், என்கிட்ட பேசும், என்னை பயமுறுத்தும். இரவும் பகலும் அந்த பிசாசோட வாழ்ந்து வேதனைப்பட்டுட்டேன். அப்போதான் ஒரு நோட்டீஸ், எனக்கு விடுதலையாக்க யாருமே இல்லையா நினைச்ச போது எங்கள் கிராமத்தில் நோட்டீஸ் கொடுத்தாங்க. இது என்ன நோட்டீஸ்ன்னு பார்த்தா இயேசு விடுதலை செய்கிறார் அப்படின்னு பார்த்தா, இப்போ விடுதலை கொடுக்கறதுக்கு ஒரு கடவுள் இருக்கிறாரா? அவங்க வாசித்து எனக்கு சொன்னாங்க. மற்றவங்கள்ட்ட எனக்கு வாசிக்க தெரியாது, கேட்டேன். இப்படி ஒரு கடவுள் இருக்கிறார், ஆமாம் அவரை பற்றி சொல்கிறாங்களா அப்படின்னு சொன்ன உடனே நான் எப்படியாவது என்னை கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லி அந்த கிராமத்துலேருந்து நான் வந்தேன் ஐயா. இங்கே உட்கார்ந்தேன், என்ன நடக்குது தெரியாது. இயேசுவை பற்றி சொல்ல சொல்லதான் இப்படி ஒரு கடவுள் இருக்கிறது எனக்கு தெரியும். அவர் நமக்காக மரிச்சு உயிரோடு எழுந்தான்னு சொன்னீங்க.
நீங்க ஜெப நேரத்தில் இயேசுவேன்னு கூப்பிட சொன்னீங்க. நானும் இயேசுவே இயேசுவே எனக்கு விடுதலை கொடுங்களேன், நான் எங்கெங்கேயோ போனேன் எனக்கு விடுதலை கிடைக்கலையே, எவ்வளோ பணம் செலவு பண்ணி மந்திரவாதிகிட்டெல்லாம் போனேன், இந்த பிசாசு போக மாட்டேங்குது, இருபது வருஷமா கஷ்டப்பட என்னை விடுதலை கொடுங்களேன்னு கேட்டேன். அப்படி நான் கேட்டுக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தர் வந்தார் என் முன்னால. அவர் வந்து வெள்ளை ட்ரெஸ் போட்டிருந்தாரு, பார்க்க முகம் பிரகாசமாக இருந்துச்சு. என் பக்கத்தில் வந்து உனக்கு என்ன வேணும் மகளேன்னு கேட்டார். எனக்கு விடுதலை வேணுங்க அப்படின்னு சொன்னேன். என் தலையில் கை வச்சார், அந்த பிசாசு போயிட்டு. இருபது வருஷமா இருந்த பிசாசு போயிட்டு நான் விடுதலை ஆயிட்டேன். அது யாருமா அந்த மனிதர்னு கேட்டேன். யாருன்னு தெரிலங்க, நல்ல வெள்ளை ட்ரெஸ் போட்டிருந்தாரு, முகம் நல்ல பிரகாசமா இருந்துச்சு. நான் இயேசுவேன்னு கூப்பிட்டு அப்ப அவர் தானே வந்திருக்கணும். அவங்க திருப்பி கேட்குறாங்க. அந்த ஏழை அந்த தாயார் சொன்ன வார்த்தை ரொம்ப ஆச்சரியம். இயேசு தானே வந்திருக்கணும், நான் அவர் தானே கூப்பிட்டேன், அவரே வந்து எனக்கு விடுதலை கொடுத்துட்டாரு. இயேசு பிரத்யட்சமாய் வந்து தொட்டு விடுதலை கொடுத்தார். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. இந்த மாதிரி அநேகருக்கு இயேசு பிரத்யட்சமாய் வந்து அற்புதம் செய்ததை நான் பார்த்திருக்கிறேன், நான் கண்டிருக்கிறேன். அப்படிப்பட்ட அநேகர் சாட்சி சொன்னதை கேட்டிருக்கிறேன். அதே இயேசு மரித்த உயிரோடு இருக்கிற இயேசு இன்றைக்கு இங்கே பிரசன்னமாக இருக்கிறார். இன்றைக்கு அவர் உங்களை சந்திக்க வந்திருக்கிறார். அவர் நேரடியாய் உங்களை தொட போகிறார். அவரே உங்களை சந்தித்து விடுதலை கொடுக்க போகிறார். அன்றைக்கு சீஷர்களை சந்தித்த உயிர்த்தெழுந்த இயேசு உங்களை சந்திக்க வந்திருக்கிறார்.
பிரியமானவர்களே, ஏதோ ஒரு காரியத்தை குறித்து பயந்து கொண்டிருக்கீங்களா? அதனால தான் ஆண்டவர் இன்னைக்கு உங்களோட பேசினார். பாருங்க, பயத்தை சந்தோஷமாக சமாதானமாக மாற்றிட்டார். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பயத்தை அவர் சந்தோஷமாக மாற்றி விடுவார். இயேசு சொல்கிற, நான் உயிரோடு இருக்கிறல்ல, நீ ஏன் பயப்படணும்? அந்த உயிர்த்தெழுந்த இயேசுவை சொந்தமாக்கி கொள்ளுங்க. விசுவாசத்தோடு உங்களுடைய வாழ்க்கையில் அவருக்கு இடம் கொடுங்க. இயேசு என் கூட இருக்கிறார், அவர் உயிரோடு இருக்கிற ஆண்டவர், அது எனக்கு போதுன்னு சொல்லுங்க. அவர் எல்லாத்தையும் பார்த்து கொள்ளுவார். பயமெல்லாம் ஓடி மறைஞ்சிரும். உள்ளத்தில் எப்போவுமே ஒரு ஆத்ம அமைதி, சமாதானம் இருக்கும். இன்றைக்கி அந்த சமாதானம் உள்ளத்தில் இருக்குதா? சமாதான குறைவு காணப்படுகிறதா? யோசித்து பாருங்க. அப்படியே உங்களுடைய வலதுகரம் உயர்த்துங்க. தகப்பனே, நீர் சிலுவையில மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்தீர். நீர் உயிர்த்தெழுந்தது எனக்காக, என்னுடைய பயத்தை மாற்றி எனக்கு சமாதானம் கொடுக்க, எனக்கு அற்புதம் செய்ய, என்னை குணமாக்க, எனக்கு விடுதலை கொடுக்க, எனக்காகவே எனக்காகவே நீர் மரித்து உயிர்த்தெழுந்தீர். நான் அதை விசுவாசிக்கிறேன். இப்பொழுது யார் யார் விசுவாசித்து ஜெபிக்கிறார்களோ அவர்கள் மீது உம்முடைய வல்லமை இறங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் சுகமளிக்கிற வல்லமை இறங்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் விடுதலின் வல்லமை இறங்கட்டும். ஒவ்வொருவரையும் தொடும், ஒவ்வொருவருக்கு அற்புதம் செய்யும், ஒவ்வொருவரையும் மகிழ பண்ணும். அவங்க விரும்புகிற காரியத்தில் அற்புதம் நடக்கட்டும் இயேசுவின் நாமத்தில். நீ செய்து விட்டதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா.
உம்முடைய பிள்ளைகள் இன்றைக்கு பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதத்திலே நிலைத்திருக்க கிருபை கொடும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.